ஈமான் ᴠᴏɪᴄᴇ நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் மிக முக்கியமான பதிவொன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள், ஆயிஷாவே, ஒரு மனிதன் உலகை விட்டு பிரிந்தால் அந்த ஜனாசாவுக்கு கஷ்டமான கவலையான நேரம் எது என்று. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த ஜனாசாவை வீட்டிலிருந்து எடுத்து போகும் நேரம் என்று கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அந்த ஜனாசாவை மையவாடியில் அடக்கம் செய்துவிட்டு தன்னந்தனியாக விட்டுவிட்டு வருகின்றோமே, அதுதான் துயரமானது என்று கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று கூறினார்கள். அதற்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நீங்களே கூறுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அம்மனிதனின் உடம்பிலிருந்து நரம்புகளிலிருந்தும் எலும்புகளில் இருந்தும் உயிர் பிரித்தெடுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த உடம்பு புண்ணாய் போகிறது. எந்த மையத்தும் அதை தாங்காது. அடுத்த அந்த மையத்தை குளிப்பாட்டும் போது, குளிப்பாட்ட அந்த சட்டையை கலட்டும் போது அந்த மையத்து கத்துகிறது, என்னை குளிப்பாட்ட வேணா, இப்போதான் எனது உடம்பிலிருந்து உயிர் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறது, இதனால் எனது உடம்பு புண்ணாய் போயிருக்கிறது, என்னிடம் மெதுவாக நடந்து கொள்ளுங்கள், என்னை இன்னும் நோகடித்து விடாதீர்கள் என்று கெஞ்சுகிறது. இந்த நேரத்தில் மையத்து அதிகமாக கவலைப்படுகிறது. மையத்து என்றால் நாம் தான். அடுத்து குளிப்பாட்ட தண்ணீர் எடுத்து வைக்கும் போது என் மீது சூடான தண்ணீரை ஊற்றிவிடாதே, குளிர்ந்த நீரையும் ஊற்றிவிடாதே, எனது உடம்பு தாங்காது, சூடும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட தண்ணீரை என் மீது ஊற்று, என்னை இறுக்கமாக தேய்க்காதீர்கள், என்னிடம் மெதுவாக நடந்து கொள்ளுங்கள் என்று கதறுகிறது. இந்த சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர அனைத்து படைப்பினங்களும் கேட்கிறது. அடுத்து கபனிடும்போது என்னை கவனமாக தூக்குங்கள், ஏற்கனவே கவலையில் நொந்து போயிருக்கின்றேன், தயவு செய்து என்னை கண்ணியமாக நடத்துங்கள் என கெஞ்சி கேட்கின்றது, கவலைப்படுகிறது. இதனால் தான் குளிப்பாட்டும் போது குடும்பத்தில் உள்ளவர்கள் அருகிலேயே இருக்க வேண்டும். குளிப்பாட்டுபவரோ நாமும் சேர்ந்து குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டுபவருக்கு வேலையை அவசரமாக முடிக்க வேண்டும் என்ற அவசரம் மையத்திற்கு கவலையாக அமைந்து விடலாம். அடுத்து கவனை செய்து முடிக்கும் போதோ என்னை மூடும் போதோ முதலாவதாக எனது முகத்தை கட்டி விடாதீர்கள், முதலாவதாக எனது கால்களை கட்டுங்கள், அடுத்து எனது இடுப்பை மூடுங்கள், இறுதியாக எனது முகத்தை மூடுங்கள், எனது குடும்பத்தை இறுதியாக நான் பார்க்க வேண்டும், இதற்கு பிறகு இங்கு திரும்பி வரப்போவதில்லை, கபருக்கு செல்கின்றேன் என பணிவாக சத்தமிட்டு கேட்கின்றது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
சகோதர சகோதரிகளே, நாம் மரணத்தை அடிக்கடி நினைப்பது அமல்கள் செய்வதை இலேசாக்குகிறது, தொழுவதை இலேசாக்குகிறது, குர்ஆன் ஓதுவதை இலேசாக்குகிறது, நம் குடும்பத்தை நேரான வழியில் வழி நடாத்துவதற்கு லேசாக்குகிறது, ஹராத்தை விட்டும் ஹராமை விட்டும் தவிர்ந்திருப்பதற்கு இலேசாக்குகிறது. இன்ஷா அல்லாஹ் எமது மரணமும் இலேசாகும். நம் அனைவரும் அடையவிருக்கும் மரணத்தை அனைவருக்கும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. நம் பாவங்களை மன்னிப்பானாக. கபரின் வேதனையை விட்டும் நீக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.